வணக்கம் மகளே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். புயலுக்கு பின் அமைதி, செங்கோட்டையனை ஆப் செய்தது யார்? புட்டு வைத்த புகழேந்தி. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக என முழங்கிய செங்கோட்டையனை அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி பயணத்துக்கு பிறகு கூட அமைதியாக இருப்பதற்கு காரணம் என்பதை குறித்து புகழேந்தி அவர்கள் கூறியிருந்தாராம். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடன் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மோதல் போக்கை கொண்டிருக்கிறாராம். அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் கூட பேனரில் முன்னாள் முதல்வரின் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்கள் இடம்பெறாததால் எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தியிருந்தாக இந்த பிரச்சனை பொதுவெளியில் எழ ஆரம்பித்ததா. அதாவது இதைத் தொடர்ந்துதான் எடப்பாடியின் ஒட்டியுள்ள ஒட்டாமலே செங்கோட்டையன் இருந்தாராம். அதாவது செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுக எம்எல்ஏ கூட்டத்தில் கூட பங்கேற்கவில்லை. சட்டசபை சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில் தீர்மானங்கள் எல்லாம் கொண்டு வருவது குறித்த ஆலோசனை கூட்டத்திலும் அவர் பங்கேற்கவில்லையாக செய்திகள் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டிருந்ததாம். இந்த நிலையில்தான் செங்கோட்டையனை கடந்த 5ஆம் தேதி மனமிட்டு பேசப் போவதாக கூறியிருந்தார். அதில் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை கண்டிப்பாக கட்சியில் சேர்க்க வேண்டும் என கோரிக்கையும் வைத்த செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் காலக்கெடு ஒன்றை விதித்திருந்தாராம். அதனைத் தொடர்ந்தான் இதற்கு எடப்பாடி பழனிசாமியின் செவிசாய்க்காமல் செங்கோட்டையன் கட்சி பதவியை பறித்தார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார மேட்டூரில் நடந்தபோது அந்த கூட்டத்தை புறக்கணித்தாராம். அதுபோல் அவர் ரோடு ஷோ சுற்றுப்பயணம் மேற்கொள்வது வந்தபோது கூட செங்கோட்டையனாக சைலண்டாக சென்னைக்கு வந்துவிட்டார் என்ற நிலையில்தான் இது அரசியல் கண்டிப்பாக ஒரு பெரும் திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் பதவி பறிபோன சில நாட்களே அவர் டெல்லிக்கு உள்ள மூத்த தலைவர்களை அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து ஆலோசனையும் நடத்தியிருந்தாராம். இதைத் தொடர்ந்தான் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து பேசியிருந்தார். இவ்வாறு இவர்களின் அடுத்தடுத்த சந்திப்புகளானது ஒரு பெரும் அதிர்வலையெல்லாம் அரசியலத்தில் ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறதா. அதிமுகவின் தலைமை அலுவலகம் டெல்லி அமித்ஷா வீட்டில் இருப்பதாக, எந்த ஒரு பஞ்சாயத்தாக இருந்தாலும் அங்கு போய்தான் பேசிக்கொள்வதாக திமுக எம்பி கனிமொழி கூட விமர்சனங்கள்லாம் வைத்தாராம். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்த செங்கோட்டையன் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற ஆவலுடன் இந்த நிலையில்தான் அவரோ அமைதியான நிலையில் உருவமாக இருக்கிறாராம். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை அவர் சந்தித்தாக தகவல் எல்லாம் வெளியான நிலையில் அதை மறுத்துவிட்டார். இந்த திடீர் அமைதிக்கு என்ன காரணம் என்பது குறித்து அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி பெங்களூர் புகழேந்தி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்தாராம். அவர் கூறுகையில், அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பாகவே செங்கோட்டையன் பேசி பின்னர் அவரையே வீட்டில் போய் சந்தித்தேன். இதனைத் தொடர்ந்துதான் அவருடைய பலம் யானை பலமாகத்தான் இருக்கும் என நினைத்தேன். ஆனால் செங்கோட்டையனோ அழைத்த அமித்ஷா அவரை அமைதியாக இருக்கும்படி தெரிவித்தாராம். அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் கண்டிப்பாக எப்பொழுதும் பாஜக தலையிட மாட்டோம் என கூறியிருந்த அமித்ஷா செங்கோட்டையனை பொறுமையாக இருக்குமாறு அவர் வலியுறுத்ததாக செய்திகளெல்லாம் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்துதான் அவருடைய வேகமும் தற்போது குறைந்து விட்டதாம். இதனால் தான் கெடு முடிந்து 10 நாளாகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் செங்கோட்டையன் அமைதி காத்து வருகிறார். இந்த திட்டமெல்லாம் டெல்லியிலிருந்து செயல்படுகிறது. அதிமுகவின் தலைமை அலுவலகம் டெல்லி உள்ளது என்பதை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை அங்குதான் அதிமுக பணிகள் எல்லாம் நடப்பதாகவும் புகழேந்தி அவர்கள் விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்துள்ளாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.